வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் makkalviruppamnews. 100வது வாரம் அன்னதான நிகழ்ச்சியை சென்னை சி ராஜா துவக்கி வைத்தார். பாஜக தென்சென்னை மாவட்ட முன்னாள் பட்டியலணி பொதுச் செயலாளர் எம்.எம். தனசேகர் மற்றும் சைதை கிழக்கு மண்டல் முன்னாள் செயலாளர் சாந்தி துர்காராவ் இவர்களின் ஏற்பாட்டில் கோட்டூர் 170வது வட்டம் நாயுடு தெருவில் வாரம் வியாழக்கிழமை தோறும் வழங்கும் அன்னதானம் நிகழ்ச்சி 11/7/2025 அன்றுடன் 100வது வாரம் அன்னதான நிகழ்ச்சியை தென்சென்னை முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளரும் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சென்னை சி ராஜா அவர்கள் கோட்டூர் மார்க்கெட் அருகில் துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் 170வது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர் KR Kathirmurugan, முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ் அருண், தென்சென்னை மாவட்ட செயலாளர் பயிலை முத்துகிருஷ்ணன், ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில பொதுச் செயலாளர் MG Radhakrishnan, முன்னாள் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் ஸ்ரீநாத், முன்னாள் பிரச்சார பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் இடிமுரசு AE Suresh, முன்னாள் தென்சென்னை மாவட்ட செயலாளர் தரமணி ராஜ்குமார், சைதை கிழக்கு மண்டல் முன்னாள் தலைவர் RK Kumar கஸ்தூரி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.